Welcome to Jeni Crime Cuts. Kerala Manjeshwaram பகுதியில உள்ள ஸ்ரீ வித்யா வர்த்தகா ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல தான் ரூபாஸ்ரீ டீச்சர் ஒர்க் பண்றாங்க. இவங்களுக்கு வயசு நாற்பத்தி நான்கு. இவங்களோட ஹஸ்பண்ட் பிரைவேட் ஆபீஸ்ல வேலை பார்க்கறாங்க. ரூபா டீச்சரோட பொண்ணு மஞ்சேஸ்வரம் பகுதியில இருக்கிற ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால இவங்களோட ஃபேமிலிக்கு பண பிரச்சனை அப்படின்னு எதுவும் இல்ல. ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு இருந்த ரூபா டீச்சர் வழக்கம் போல ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு தன்னோட ஸ்கூட்டில ஸ்கூலுக்கு போறாங்க. அதே நாள்ல தான் அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ற இன்னொரு டீச்சருக்கு மேரேஜ் ரிசப்ஷன் நடக்குது. அதனால மதியம் ரெண்டு மணிக்கே ஸ்கூல்ல ஒர்க் பண்ற எல்லா டீச்சரும் மேரேஜ் ரிசப்ஷனுக்கு போயிருக்காங்க. அந்த மேரேஜ் ரிசப்ஷனுக்கு ரூபா டீச்சரும் போறாங்க. மேரேஜ் ரிசப்ஷன் அட்டன் பண்ணின ரூபா டீச்சர் மஞ்சேஸ்வரம் பகுதியில இருக்கிற தன்னோட மகளோட ஸ்கூலுக்கும் போயிட்டு அம்மாவுக்கு ஒரு வேலை இருக்கு, அதனால வெளியே போயிட்டு சீக்கிரமா வந்துருவேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு தன்னோட மக கிட்ட சொல்லிட்டு தன்னோட ஸ்கூட்டில கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் சாயங்காலம் மணி அஞ்சாகுது ஆறாகுது. ஆனா இன்னும் ரூபா டீச்சர் வீட்டுக்கு வரல. இதனால ரூபா டீச்சரோட மகளும் ஹஸ்பண்டும் ரொம்பவே பயப்படுறாங்க. குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் பயம் அதிகமாகுது. ரூபா டீச்சருக்கு கால் பண்றாங்க. ஆனா மொபைல் ஸ்விட்ச் ஆஃப். மொபைல் ஸ்விட்ச் ஆஃப் ஆனது அவங்களோட பயத்தை இன்னும் அதிகமாக்குது. ரூபா டீச்சர் ஒர்க் பண்ற ஸ்கூல் ஸ்டாஃப் எல்லார்கிட்டையும் கால் பண்ணி ரூபா டீச்சர் உங்ககிட்ட வெளியில போறத பத்தி ஏதாவது சொன்னாங்களான்னு கேக்குறாங்க. ஆனா யாருக்கும் இந்த கேள்விக்கான பதில் தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்னு எல்லார்ட்டையும் விசாரிச்சு நேரம் தான் போகுதே தவிர ரூபா டீச்சர் பத்தின எந்த தகவலும் கிடைக்கல. இதுக்கப்புறமும் டிலே பண்ண கூடாதுன்னு நினைச்ச ரூபா டீச்சரோட ஹஸ்பண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இப்படியே ரூபா டீச்சரை தேடி இரண்டு நாட்கள் கடந்து போயிருச்சு. இந்த ரெண்டு நாளும் தன்னோட அம்மா கண்டிப்பா வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைச்ச ரூபா டீச்சரோட மகளுக்கு தெரியாது தன்னோட அம்மா சடலமாதான் வீட்டுக்கு வருவாங்கன்னு. இரண்டு நாளைக்கு அப்புறம் ஜனவரி பதினெட்டாம் தேதி காசர்கோடு கோயிப்பாடி பீச்ல ஒரு பெண்ணோட சடலம் அழுகிய நிலையில கரை ஒதுங்கி இருக்கிறதா போலீஸுக்கு தகவல் கொடுக்கறாங்க. ஆல்ரெடி ரூபா டீச்சர் மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால போலீஸ் ரூபா டீச்சரோட ஹஸ்பண்ட கோயிப்பாடி பீச்சுக்கு வர சொல்றாங்க. வர்ற வழியிலேயே எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டே வராங்க, இறந்து போனது தன்னோட மனைவியா இருக்க கூடாதுன்னு. ஆனா அவங்களோட வேண்டுதல் கடவுளுக்கு சரியா கேட்கலையான்னு தெரியல. அழுகிய நிலையில இறந்து போயிருந்தது வேற யாரும் இல்ல, ரூபா டீச்சர் தான். தன்னோட மனைவியோட சடலத்தை பார்த்ததும் கத்தி அழ ஆரம்பிக்கிறாங்க. ரூபா டீச்சரோட இறந்த உடல் பார்க்கவே முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே கொடூரமா இருந்திருக்கு. ரூபா டீச்சரோட தலையிலையும் புருவத்திலையும் முடி இல்லாம வழுக்கையா இருந்திருக்கு. கண்ணு, மூக்கு, வாய், முகம் இதெல்லாம் அழுகி போய் பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கோரமா இருந்ததா சொல்றாங்க.
இது மட்டும் இல்லாம ரூபா டீச்சரோட இடுப்புக்கு கீழே ட்ரெஸ் இல்லாததுனால யாராவது ரேப் பண்ணிட்டு உடலை கடல்ல தூக்கி போட்டிருப்பாங்களான்னு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. ஆனா அதுக்கும் வாய்ப்பில்லை. ஏன்னா ரூபா டீச்சரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவங்க ரேப் பண்ண படல அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. அப்படின்னா ரூபா டீச்சரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இறந்ததுக்கு வேற என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, தண்ணியில மூழ்கிதான் ரூபா டீச்சர் இறந்து போனதா ரிப்போர்ட் வந்திருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி போலீஸோட திங்கிங் எப்படி இருக்குன்னா, துக்கி பள்ளத்துல ஸ்கூட்டியை நிப்பாட்டிட்டு வந்த ரூபா டீச்சர் கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கும் வாய்ப்பில்ல. தற்கொலை பண்ண நினைக்கிறவங்களோட தலைமுடியும் புருவ முடியும் எப்படி காணாம போச்சு? அப்படின்னா ரூபா டீச்சரை யாரோ கொலை பண்ணிட்டு அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கறனால முடி இல்லாம பண்ணிருக்காங்கன்னு சந்தேகப்படுறாங்க. ரூபா டீச்சரோட இறந்த உடலை பார்த்ததும் ரூபா டீச்சரோட ரிலேட்டிவ் எல்லாரும் இது தற்கொலை இல்ல கொலைதான்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. உடனே போலீஸ் ரூபா டீச்சர் ரிலேட்டிவ் கிட்ட உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்டதுக்கு ரூபா டீச்சரோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெங்கடரமணா அப்படிங்கிற பேரை சொல்லி இந்த நபர் மேலதான் எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துலதான் ரூபா டீச்சரோட இறந்த உடல் கிடைச்ச அந்த கடற்கரை மண்ணுல இருந்து ரூபா டீச்சரோட ஹேண்ட்பேக் கிடைச்சதா போலீஸ்க்கு தகவல் வருது. உடனே அந்த பீச்சுக்கு போன போலீஸ் ஹேண்ட்பேக்ல இருந்த ஐடி கார்டு, செல்போன் எல்லாத்தையும் எடுத்து பாக்குறாங்க. ரூபா டீச்சரோட செல்போன் கால்ல அவங்க கடைசியா பேசின நபரோட பேரு வெங்கடரமணா. இது மட்டும் இல்லாம ரூபா டீச்சரோட மொபைல் கடைசியா ரிசீவ் ஆனதும் ஸ்விட்ச் ஆஃப் ஆனதும் வெங்கடரமணா வீட்டு பக்கத்துல தான். சோ போலீஸ்க்கு வெங்கடரமணா மேல சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ரூபா டீச்சர் ரிலேட்டிவ் சொன்ன பேரும் வெங்கடரமணா தான். ரூபா டீச்சர் லாஸ்டா செல்போன்ல பேசின நபரோட பேரும் வெங்கடரமணா தான். அப்படின்னா வெங்கடரமணாவை விசாரிச்சா ரூபா டீச்சர் மரணத்துல இருக்கிற மர்மம் எல்லாம் வெளியே வரும்னு போலீஸ் முடிவு பண்றாங்க. உடனே போலீஸ் வெங்கடரமணா வீட்டுக்கு போறாங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி சாயங்கால நேரத்துல நீங்க எங்க இருந்தீங்கன்னு போலீஸ் கேக்குறாங்க. அதுக்கு வெங்கடரமணா என்ன பதில் சொல்றாங்கன்னா, அந்த டைம்ல நான் ஊருக்கு போன என்னோட மனைவிய திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு தூங்கிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதே பதில தான் வெங்கடரமணாவோட மனைவியும் சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. வெங்கடரமணா வீட்டை ஃபுல்லா செக் பண்றாங்க. போலீஸ் சந்தேகப்படுற மாதிரி அந்த வீட்ல எதுவும் இல்ல. வெங்கடரமணாவை விசாரிச்சாதான் ரூபா டீச்சரோட மரணத்துல இருக்கிற மர்மங்கள் எல்லாம் வெளியே வரும்னு நினைச்ச போலீஸ் ஏமாற்றத்தோட அங்கிருந்து கிளம்பும் போதுதான் ஒரு போலீஸ் வெங்கடரமணா வீட்டு பக்கத்துல நிக்கிற ஒரு காரை பாக்குறாங்க. காரோட டயர்ல பீச் மணலோட துகள் ஒட்டிருக்கு. அந்த கார் சில மணி நேரங்களுக்கு முன்னாடிதான் கடற்கரைக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்திருக்கு. உடனே போலீஸ் வெங்கடரமணாவோட காரை ஓபன் பண்ணி காட்ட சொல்றாங்க. வெங்கடரமணாவும் காரை ஓபன் பண்ணி காட்டுறாங்க. காருக்குள்ள ஏதாவது க்ளூ இருக்குமான்னு போலீஸ் தேடுறாங்க.
அப்பதான் காரோட டிக்கில ஒரு கொத்து தலைமுடி உதிர்ந்து கிடக்கிறத பார்த்து இது எப்படி காருக்குள்ள வந்ததுன்னு கேக்குறாங்க. இவ்ளோ நேரம் கேஷுவலா பதில் சொல்லிட்டு இருந்த வெங்கடரமணா இப்போதான் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த முடி சவரி முடிக்காக எங்க கிட்ட மொட்டையடிக்க வந்தவங்க கிட்ட வாங்கி வச்சேன்னு சொன்னதை போலீசால நம்ப முடியல. ஏன்னா ரூபா டீச்சரோட தலையும் மொட்டையடிச்ச மாதிரி முடியே இல்லாம இருந்ததுனால போலீஸ் கார்ல இருந்த முடிய எவிடன்ஸா எடுத்துட்டு வெங்கடரமணாவை விசாரணைக்காக கூட்டிட்டு போறாங்க. இப்போ போலீஸ் வெங்கடரமணா கிட்ட அவங்களோட விசாரணையை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மர்ம மரணத்துல இருந்த மர்ம முடிச்சுகள் எல்லாம் அவிழ்க்கப்படுது. அப்படி போலீஸ் கிட்ட வெங்கடரமணா என்ன சொன்னாங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி வெங்கடரமணானா யாரு, அவங்களுக்கும் இந்த ரூபா டீச்சருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ரூபா டீச்சர் ஒர்க் பண்ற அதே ஸ்கூல்ல தான் வெங்கடரமணாவும் டிராயிங் டீச்சரா ஒர்க் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரே வருஷத்துல தான் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. அதனாலேயே இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. ஜோசியம் பாக்குறதும் மந்திரவாதம் பண்றது இதுதான் வெங்கடரமணாவோட மெயின் பிசினஸே. இன்னொரு சைட்ல இருந்தும் இன்கம் வரணும் அப்படிங்கறனாலதான் வெங்கடரமணா டிராயிங் டீச்சரா ஒர்க் பண்றாங்க. ஸ்கூல்ல உள்ள எல்லா டீச்சருமே வெங்கடரமணா கிட்ட லிமிட்டா தான் பேசுவாங்க. ஆனா ரூபா டீச்சர் மட்டும்தான் ரொம்ப க்ளோஸா பேசுவாங்க. இதனாலேயே அந்த ஸ்கூல் டீச்சர் எல்லாரும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ லிங்க் இருக்குன்னு பேசுவாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருந்திருக்கு. அது என்னன்னா வெங்கடரமணா ஜோசியம் பாக்குறதுனால ரூபா டீச்சர் தனக்கு தெரிஞ்ச சில பேரை வெங்கடரமணா கிட்ட ஜோசியம் பார்க்க அனுப்புவாங்க. அப்படி எத்தனை பேரை ஜோசியம் பார்க்க அனுப்புறாங்களோ அதுக்கான ஷேரும் ரூபா டீச்சர் வெங்கடரமணா கிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. மந்திரவாதம், பில்லி சூனியம் இத பண்றதுக்கெல்லாம் வெங்கடரமணா அதிகமா பணம் வாங்கி வர்ற பணத்துல ரூபா டீச்சருக்கு ஷேரும் கொடுத்திருக்காங்க. வர்ற பணத்தை வச்சு ரூபா டீச்சர் இடம் வாங்கி அந்த பத்திரத்தை வெங்கடரமணா கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காங்க. ரூபா டீச்சர் இந்த மாதிரி சைட் பிசினஸ் பண்ற விஷயம் ரூபா டீச்சரோட ஹஸ்பண்டுக்கே தெரியாது. அதிகமா பணம் சம்பாதிச்ச வெங்கடரமணா திடீர்னு ஒரு நாள் யோசனை பண்றாங்க, நாம ஏன் ரூபாவுக்கு ஷேர் கொடுக்கணும், எல்லா வேலையும் நாம தான் பண்றோம், ஆளை மட்டும் பிடிச்சு கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஷேரா, அந்த ஷேரையும் நம்மளே வச்சுக்கிட்டா இன்னும் அதிகமா பணம் சம்பாதிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. இதனால ரூபா டீச்சர்ட்ட போய் இனி உங்களுக்கு ஷேர்லாம் தர முடியாது, நானே இனி எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீங்க எந்த ஹெல்ப்பும் பண்ண வேண்டாம் அப்படின்னு வெங்கடரமணா சொன்னதை கேட்டதும் ரூபா டீச்சருக்கு கோபம் வர ஆரம்பிக்குது. இவ்வளோ நாளா க்ளோஸா இருந்த ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ரூபா டீச்சர் தனக்கு கிடைச்ச ஷேரை வச்சு இடம் வாங்கி போட்ட பத்திரம் எல்லாம் வெங்கடரமணா கிட்ட தான் இருக்கு. அதனால அந்த பத்திரத்தை தர சொல்லி ரூபா டீச்சர் வெங்கடரமணா கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா அந்த பத்திரத்தை ரூபா டீச்சர்கிட்ட கொடுக்க வெங்கடரமணாவுக்கு விருப்பம் இல்ல. ரூபா டீச்சர் இந்த விஷயத்த அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கிட்ட மட்டும் வெங்கடரமணாவுக்கும் தனக்கும் இருக்கிற பிசினஸ் டீலிங்க டீட்டெயிலா சொல்லாம வெங்கடரமணா தன்னை டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க.
இதனாலேயே ரூபா டீச்சர் வெங்கடரமணா கிட்ட பேசுறத குறைச்சுக்கிட்டாங்க. இப்போ வெங்கடரமணா போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம். ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு ஸ்கூலுக்கு போன ரூபா டீச்சர் கரெக்டா மதியம் ரெண்டு மணிக்கு மேல அவங்களோட ஸ்கூல்ல ஒர்க் பண்ற ஸ்கூல் டீச்சரோட மேரேஜ் ரிசப்ஷனுக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த மேரேஜ் ரிசப்ஷன்ல வெங்கடரமணா மட்டும் கலந்துக்கல. அதனால ரூபா டீச்சர் உடனே வெங்கடரமணாவுக்கு கால் பண்ணி ஏன் மேரேஜ் ரிசப்ஷனுக்கு வரலன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வெங்கடரமணா எனக்கு ஒரு வேலை இருந்தது அதான் வரலன்னு சொன்னதை கேட்டதும் ரூபா டீச்சர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் உங்ககிட்ட சில விஷயத்தை பத்தி இப்பவே பேசணும்னு சொல்லியிருக்காங்க. உடனே வெங்கடரமணா ரூபா டீச்சரை தன்னோட வீட்டுக்கு வர சொல்றாங்க. ரூபா டீச்சரும் இப்போ மதியம் ரெண்டு மணி தானே ஆகுது, ஈவினிங்குள்ள வீட்டுக்கு போயிடலான்னு நினைச்சு வெங்கடரமணாவோட வீட்டுக்கு தன்னோட ஸ்கூட்டில கிளம்புறாங்க. ஸ்கூட்டில போன ரூபா டீச்சர் துர்க்கி பள்ளம் அப்படிங்கிற இடத்துல ஸ்கூட்டிய நிப்பாட்டிட்டு வெங்கடரமணாவுக்கு கால் பண்றாங்க. துர்க்கி பள்ளம் பக்கத்துல ஸ்கூட்டிய நிப்பாட்டிட்டு நிக்கிறேன், ஸ்கூட்டில உங்க வீட்டுக்கு வர்றத பார்த்தா யாராவது தப்பா நினைப்பாங்க, அதனால எப்படி உங்க வீட்டுக்கு வர்றதுன்னு கேட்டிருக்காங்க. உடனே வெங்கடரமணா அவங்களோட காரை எடுத்துட்டு ரூபா டீச்சர் இருக்கிற இடத்துக்கு வந்ததும் கார்ல ஏறின ரூபா டீச்சர் பின்னாடி உள்ள சீட்ல படுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் கார்ல வெங்கடரமணா வீட்டுக்கு போனதும் இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பிசினஸ் டீலிங்க பத்தி பேசுறாங்க. பிசினஸ் டீலிங்க பத்தி பேசிக்கிட்டே பத்திரத்தை பத்தி பேசும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அதிகமாகி இருக்கு. இதனால வெங்கடரமணா ரூபா டீச்சரை அடிக்க ஆரம்பிச்சதும் பயத்துல ரூபா டீச்சர் வெளியில ஓட ஆரம்பிக்கிறாங்க. ரூபா டீச்சரை வெளியில போக விடாம வெங்கடரமணா தன்னோட வீட்டு கதவை லாக் பண்றாங்க. இந்த சமயத்துலதான் வெங்கடரமணாவோட வீட்டு பூஜை ரூம்ல மறைஞ்சிட்டு இருந்த நிரஞ்சன் அப்படிங்கிற இருபத்தி மூன்று வயசு இளைஞன் பூஜை ரூம்ல இருந்து வெளியே வந்திருக்கான். நிரஞ்சன் வெங்கடரமணாவோட கார் டிரைவர் மட்டும் இல்ல, க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட. இந்த இன்சிடென்ட்லாம் நடக்கும்போது வெங்கடரமணா வீட்ல யாரும் இல்ல. வெங்கடரமணாவோட ஒய்ஃபும் ஊருக்கு போயிருக்காங்க. அதனாலதான் வெங்கடரமணா ரூபா டீச்சரை தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்கான். இவங்களோட பிளான் எதுவுமே தெரியாம ரூபா டீச்சர் இப்போ வெங்கடரமணா கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாங்க. இப்போ நிரஞ்சனும் வெங்கடரமணாவும் சேர்ந்து ரூபா டீச்சர் கத்தாம இருக்க அவங்களோட வாயை பொத்தி பாத்ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. பாத்ரூம்ல உள்ள பக்கெட்ல உள்ள தண்ணில ரூபா டீச்சரோட தலைய வெங்கடரமணா முக்குறாங்க. நிரஞ்சன் ரூபா டீச்சரை அசைய விடாம அவங்களோட கையையும் காலையும் டைட்டா பிடிச்சிருக்கான். கொஞ்ச நேரம் ரூபா டீச்சர் போராடி பாக்குறாங்க. ஆனா அவங்களால இந்த ரெண்டு பேர்ட்ட இருந்தும் தப்பிக்க முடியல. தண்ணியிலேயே ரொம்ப நேரமா ரூபா டீச்சரோட தலைய முக்கிட்டே இருந்ததுனால ரூபா டீச்சர் மூச்சு திணறி இறந்து போறாங்க. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து ரூபா டீச்சரோட இறந்த உடலை கார் டிக்கில போட்டுட்டு பாடியை எங்க டிஸ்போஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்டா ரூபா டீச்சரோட பாடிய மங்களூர் பகுதியில இருக்கிற பாலத்துல தூக்கி போடலான்னு முடிவு பண்ணிருக்காங்க.
ஆனா அந்த இடத்துல போட்டா போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைச்சு வேற எங்க பாடிய போடலான்னு யோசிச்சுட்டே ரெண்டு பேரும் ரூபா டீச்சர் பாடியோட கார்ல சுத்திட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல தான் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஊருக்கு போன வெங்கடரமணாவோட ஒய்ஃப் திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்காக பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிட்டே வெங்கடரமணாவுக்கு கால் பண்ணி கார்ல பிக்கப் பண்ண சொல்றாங்க. இத கேட்டதும் வெங்கடரமணாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆனாலும் கொஞ்சம் கூட பதற்றமே இல்லாம ரூபா டீச்சரோட பாடிய டிக்கில வச்சுக்கிட்டே அவங்களோட ஒய்ஃபையும் பிக்கப் பண்ண பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்காங்க. ரூபா டீச்சரோட இறந்த உடல் இருக்கிற அதே கார்ல தான் வெங்கடரமணாவோட ஒய்ஃப் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் ரெண்டு பேரும் சாப்பிட்டு தூங்க போயிருக்காங்க. ஆனா வெங்கடரமணா மட்டும் தூங்காம நிரஞ்சனை கூட்டிட்டு பாடிய டிஸ்போஸ் பண்ண எந்த இடம் சரியா இருக்கும்னு ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. கடைசியா நள்ளிரவு நேரத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து காசர்கோடுல உள்ள கடல்ல ரூபா டீச்சரோட பாடிய கொஞ்ச தூரம் தூக்கிட்டு போய் எறியறாங்க. நள்ளிரவு டைம்ல இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுனால இதை யாரும் பார்க்கல. உடனே எதுவும் தெரியாதது மாதிரி ரெண்டு பேரும் கார்லயே வீட்டுக்கு போயிருக்காங்க. வெங்கடரமணா ரூபா டீச்சரை கொலை பண்ணணும்னு நினைச்சுதான் தன்னோட வீட்டுக்கே வர வச்சு கொலை பண்றதுக்கு உதவியா இருக்கிறதுக்காக நிரஞ்சனை பூஜை ரூம்ல மறைஞ்சிருக்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரூபா டீச்சரோட தலைய முக்குன அந்த தண்ணிலையும் ஆல்ரெடி தலைமுடி உதறக்கூடிய கெமிக்கலை கலந்து வச்சிருக்காங்க. அதனாலதான் கடல்ல இருந்து மீட்கப்பட்ட ரூபா டீச்சரோட பாடியில தலைமுடியும் புருவ முடியும் இல்லாம இருந்திருக்கு. ரூபா டீச்சரை இவங்க ரெண்டு பேரும் ரேப் பண்ணல அப்படின்னா எப்படி இடுப்புக்கு கீழே ட்ரெஸ்ஸே இல்லாம இருந்ததுன்னு உங்களுக்கு டவுட் வந்திருக்கும். கடல் தண்ணியிலேயே ரூபா டீச்சரோட இன்ஸ்கர்ட் கலண்டு விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. எப்படியோ ஒரு வழியா போலீஸ் கார் டயர்ல இருந்த கடற்கரை மண்ணை உன்னிப்பா கவனிச்சனால கில்லரை கண்டுபிடிச்சு அவங்க பண்ணின குற்றத்தை ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. இதனால போலீஸ் வெங்கடரமணா, நிரஞ்சன் இவங்க ரெண்டு பேரையும் கோர்ட்ல ஆஜர்படுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கறாங்க. ஆனாலும் இந்த ரெண்டு பேரும் தண்டனையில இருந்து தப்பிச்சு இப்போ வெளியே ஜாலியா எந்த கவலையும் இல்லாம சுத்திட்டு தான் இருக்காங்க. இந்த கேஸ்ல இருக்கிற இன்னொரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, ரூபா டீச்சரோட பிறந்த நாளும் கல்யாண நாளும் அவங்க இறந்து போன அதே மாசத்துலதான். ரூபா டீச்சர் இறந்து போகாம இருந்திருந்தா ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி அவங்களோட இருபதாவது திருமண நாளையும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அவங்களோட பிறந்த நாளையும் கொண்டாடி ஜாலியா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிருப்பாங்க. ரூபா டீச்சர் வெங்கடரமணா மாதிரியான ஆட்களோட நட்பு வைக்காம பணத்துக்கும் ஆசைப்படாம தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் மட்டும் போதும் அப்படின்னு இருந்திருந்தா இந்நேரம் ரூபா டீச்சர் உயிரோட இருந்திருப்பாங்க. இந்த கேஸ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.